தேவியே சரணம். வருகிறாய் தேரில் ஊர்கோலமே, முழங்கும் வாத்தியத்தோடு மேளதாளமே. வருகிறாய் தேரில் ஊர்கோலமே, முழங்குது வாத்தியத்தோடு மேளதாளமே. வாத்தியத்தோடு மேளதாளமே. வருகிறாய் தேரில் ஊர்கோலமே, முழங்குது வாத்தியத்தோடு மேளதாளமே. கருணை கருவூலமே, உன் கரத்தில் திரிசூலமே. கருணை கருவூலமே, உன் கரத்தில் திரிசூலமே. அருளை தரும் சீலமே, நீ அறத்தின் அடையாளமே. அருளை தரும் சீலமே, நீ அறத்தின் அடையாளமே. கருணை கருவூலமே, உன் கரத்தில் திரிசூலமே. அருளை தரும் சீலமே, நீ அறத்தின் அடையாளமே. நீ அறத்தின் அடையாளமே. வருகிறாய் தேரில் ஊர்கோலமே, முழங்குது வாத்தியத்தோடு மேள தாளமே. வருகிறாய் தேரில் ஊர்கோலமே, முழங்குது வாத்தியத்தோடு மேள தாளமே. திருநீரும் திலகமும் தீட்டிடுவாய், திரவியத்தை எங்கள் மனையில் கூட்டிடுவாய். திருநீரும் திலகமும் தீட்டிடுவாய், திரவியத்தை எங்கள் மனையில் கூட்டிடுவாய். விருந்தை எமக்கன்புடனே ஊட்டிடுவாய், விருந்தை எமக்கன்புடனே ஊட்டிடுவாய். வினைகள் அனைத்தையும் வெளியில் ஓட்டிடுவாய், வினைகள் அனைத்தையும் வெளியில் ஓட்டிடுவாய். திருநீரும் திலகமும் தீட்டிடுவாய், திரவியத்தை எங்கள் மனையில் கூட்டிடுவாய். திருநீரும் திலகமும் தீட்டிடுவாய், திரவியத்தை எங்கள் மனையில் கூட்டிடுவாய். விருந்தினை எமக்கு அன்பாய் ஊட்டிடுவாய், விருந்தினை எமக்கு அன்பாய் ஊட்டிடுவாய். வினைகள் அனைத்தையும் வெளியில் ஓட்டிடுவாய், வினைகள் அனைத்தையும் வெளியில் ஓட்டிடுவாய். வருகிறாய் தேரில் ஊர்கோலமே, முழங்குது வாத்தியத்தோடு மேள தாளமே.
வருகிறாய் தேரில் ஊர்கோலமே, முழங்குது வாத்தியத்தோடு மேல தாளமே. கருணை கருவூலமே, உன் கரத்தில் திரிசூலமே. கருணை கருவூலமே, உன் கரத்தில் திரிசூலமே. அருளை தரும் சீலமே, நீ அறத்தின் அடையாளமே. அருளை தரும் சீலமே, நீ அறத்தின் அடையாளமே, நீ அறத்தின் அடையாளமே. வருகிறாய் தேரில் ஊர்கோலமே, முழங்குது வாத்தியத்தோடு மேல தாளமே. முழங்குது வாத்தியத்தோடு மேல தாளமே. நறுமண சந்தனம் ஜவ்வாது, நறுமண சந்தனம் ஜவ்வாது, தன்னை நாங்கள் தெளித்திடுவோம் உன் மீது, நாங்கள் தெளித்திடுவோம் உன் மீது. நறுமண சந்தனம் ஜவ்வாது, தன்னை நாங்கள் தெளித்திடுவோம் உன் மீது. பெருகிடும் பேரானந்தம் அப்போது, பெருகிடும் பேரானந்தம் அப்போது, உன் பேரழகுக்கு ஈடு இணையேது, உன் பேரழகுக்கு ஈடு இணையேது. நறுமண சந்தனம் ஜவ்வாது, தன்னை நாங்கள் தெளிப்போமே உன் மீது. பெருகிடும் ஆனந்தம் அப்போது, உன் பேரழகுக்கு ஈடு இணையேது, உன் பேரழகுக்கு ஈடு இணையேது. வருகிறாய் தேரில் ஊர்கோலமே, முழங்குது வாத்தியத்தோடு மேல தாளம்.